Welcome to Anaithum harishna. இன்றைக்கி நம்ம சேனலில் உருளைக்கிழங்கு வச்சு பெப்பர் ஃப்ரை பண்ண போகிறோம். ரொம்ப சிம்பிளுங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கடாயை வச்சுக்கலாம், எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா பொடியட்டும். கடுகு நல்லா பொடிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கிறேன். அடுத்து ஒரு 6 வரமிளகாவை முழுசாக அப்படியே சேர்த்துக்கலாங்க. இது காரத்துக்காக இல்லை, ஃப்ளேவருக்காக மட்டும் சேர்க்குறோம். அதனால் முழுசாக சேர்த்துக்குங்க. இப்போது இதோட நல்லா இதை நல்லா வணக்கி கொடுப்போம். எண்ணெயிலே நல்லா பொரியட்டும். இப்போ ஒரு 4 பல்லு பூண்டை பொடியாக நறுக்கி சேர்த்துருக்குறேங்க. இதை சேர்த்துட்டு இதை நல்லா எண்ணெயில் வணக்கி கொடுக்கலாம். பூண்டு வணங்கினதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு அதை நல்லா வணக்கி கொடுக்கலாங்க. வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக வெந்து வந்ததுக்கப்புறம் நம்ம தோல் சீவி பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்க தோலோடையும் போட்டுக்கலாங்க. நான் தோல் சீவி வச்சுருக்கிறேன், அதை அப்படியே சேர்த்துக்கலாங்க. இது ஒரு 1/4 கிலோ உருளைக்கிழங்கு. இதை இப்படியே சேர்த்துட்டு நல்லா ஒரு எல்லாத்தையும் ஒரு கிளறு கிளறிட்டு லைட்டாக தண்ணி சேர்த்துட்டு வேக வைக்கலாங்க. உருளைக்கிழங்கு ரொம்ப நேரம் எண்ணெயில் வணங்கினா அடுத்து வேகாமல் போயிடுங்க. அதனால் லைட்டாக கொஞ்சம் நேரம் வணக்கிறோம். அடுத்து தண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு 1/4 டம்ளர் தண்ணி மட்டும் சேர்க்குறேன். ஏன்னா இது உருளைக்கிழங்கு பொடியாக நறுக்குனதுனால சீக்கிரம் வெந்துடும். நான் 1/4 டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு இதை அப்படியே இதுக்கு தேவையான அளவு உப்பையும் இந்த ஸ்டேஜில் சேர்த்துடலாங்க. இந்த கிழங்குக்கு இந்த பெப்பர் ஃப்ரைக்கு ஃபுல்லாக தேவை எவ்வளோ உப்பு வேணுமோ அதை இப்போ சேர்த்துக்கலாங்க. நான் 1/2 டீஸ்பூன் உப்பு, கல் உப்பு சேர்த்துருக்குறேன். எல்லாத்தையும் ஒரு கிளறு கிளறிட்டு ஒரு மூடி போட்டு கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணலாங்க.
உருளைக்கிழங்கு சட்டுன்னு வெந்துடும். இப்போ ஒரு 6-7 நிமிஷம் வெந்திருக்குதுங்க. உருளைக்கிழங்கு நல்லா வெந்துருச்சு. வெந்துருச்சான்னு பார்த்துட்டு ஒரு கிளறு கிளறி விட்டுக்கலாங்க. நல்லாவே உருளைக்கிழங்கு வெந்துருச்சு. உருளைக்கிழங்கு சட்டுன்னு வெந்துடும். கையில் எடுத்து அமுத்தி பார்த்தோம்னா நல்லா வெந்துருச்சுன்னா போதுங்க, அவ்வளோதான்.
இப்போது நம்ம மசாலா சேர்த்துக்கலாங்க. மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அடுத்து பெப்பர் பொடியாக பொடிச்சதுங்க, கருப்பு மிளகுத்தூள், இதை நல்லா சேர்த்துட்டு ஒரு கிளறு கிளறிட்டு கொஞ்ச நேரம் ஒரு மூடி போட்டு வெயிட் பண்ணோம்னா போதுங்க. நம்ம பெப்பர் மட்டும்தான் காரத்துக்கு சேர்த்துருக்கோம். வரமிளகா வந்து கிள்ளி போடாதனால அவ்வளோ காரம் இருக்காதுங்க. அது ஒரு ஃப்ளேவர் மட்டும்தான். இப்போ ஒரு மூடி போட்டு கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணோம்னா போதுங்க. அவ்வளோதான், உருளைக்கிழங்கு பெப்பர் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோதான், இனி சர்வ் பண்ணிக்கலாங்க. சூப்பரான உருளைக்கிழங்கு பெப்பர் ஃப்ரை ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் Anaithum harishna சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.